ஒரே ஃப்ளைட்டில் இரண்டு தலைவர்கள் டிராவல் பண்ணுறாங்க. ஒரு ஃப்ளைட்டில் இரண்டு தலைவர்கள் டிராவல் பண்ணக்கூடாதாப்பா, பாஜக ஆட்சி அவ்வளோதான் கவிழ்ந்து விடும் அப்படின்னு சொல்கிற மீம். இல்லைப்பா, கண்டிப்பாக அவர் ஒரு ஆட்டத்தை காண்பிப்பார் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் அவர்களுடைய ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கமாக நிதின் கட்காரி அவர்கள் RSS கூட பேசிட்டு இருக்கார். சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் மோடி பிரதமராக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மோடியினுடைய கேரண்டி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எனவே மோடி அவர்கள் ராஜினாமா பண்ணணும், புதுசா ஒரு தலைவர் பாரதத்தினுடைய பிரதமராக மாற வேண்டும் அப்படின்னு சொல்ற ஒரு குரல். இல்லை இல்லை, எங்களுடைய பக்கம் இருந்து நாங்களும் ஒரு பிரதமராக மாறுவோம் அப்படின்னு சொல்லி புள்ளி வச்ச இந்திய கூட்டணி அவங்களுடைய அரசியல் கட்சி கூட்டத்தை நடத்துகிறாங்க. இது இரண்டுமே டெல்லியில் வச்சு நடக்க போகுது. டெல்லிக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வரிலிருந்து எல்லாருமே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதில் தான் நம்முடைய நிதிஷ்குமார் அவர்களும் டிராவல் பண்றார். நிதிஷ்குமார் அவர்களுக்கு பின்னாடி யார் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மந்தையிலிருந்து கிளம்பிய இரண்டு ஆடுகள் தனித்தனி பாதையில் போக இப்போ ஒரே ஃப்ளைட்டில் ஏறி உட்கார்ந்துருக்காங்க. மீண்டும் ஒன்றாக மாறினார்கள் என்றால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்திய அரசியலில் பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணிக்கோங்க. அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். ஒரு குட்டி ப்ராடக்ட்டை மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். இது டாக்கிங் கார்டு ரீடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அமேசான்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கிட்ஸ் பெஸ்ட்டில் நம்ம அவைலபிள் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, 2 வயதுலேருந்து 7 வயது குழந்தைகள் இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்பெல்லிங் சொல்லிக் கொடுக்கறதுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி பேர்ட்ஸ், ட்ராவல், ஷேப்ஸ் இப்படின்னு சொல்லி எதை வேணாலும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஃப்ளாஷ் கார்ட்ஸாக இருக்கட்டும். இதே மாதிரி 160க்கும் அதிகமான ஃப்ளாஷ் கார்டு இரண்டு பக்கமும் பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கும். இந்த ஃப்ளாஷ் கார்டு எடுத்து இந்த கார்டு இந்த ரீடருக்குள்ளே நீங்கள் விட்டுட்டீங்கன்னா
Dolphin.
அடுத்ததாக ஃப்ராக்.
Frog.
இதே மாதிரி நிறைய விலங்குகள் இருக்குது, பறவைகள் இருக்குது, ஷேப்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது உங்களுக்கு வேணும்னா 299 ரூபா கிட்ஸ் பெஸ்டி கீழே அதுக்கான லிங்க் அப்படிங்கிறது இருக்குது. 10% டிஸ்கவுண்ட்டுக்கு கிட்ஸ் பெஸ்டி 10 அப்படிங்கிற கூப்பன் கோடை யூஸ் பண்ணுங்க. இரண்டு ஆல்ரெடி நீங்கள் வாங்கினாலே அங்கே 5% டிஸ்கவுண்ட் வந்து விழுந்துரும். பாஜக ஆட்சி அமைத்தாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்றதுதான் இன்னைக்கு ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டு இருக்கு. அப்போ யாரா இருக்கும் பிரதமர்? இல்லை இல்லை, மோடியை தவிர வேற யாருமே பிரதமர் இல்லை, இப்படிலாம் நிறைய குழப்பங்கள் வரும். ஆனால் கடைசியாக மோடி தான் வருவார் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த பிக்சரை பார்க்கறதுக்கு முன்னாடி பாஜகவினுடைய கூட்டணிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஓட்டு 293. இந்த பக்கமாக புள்ளி வச்ச இந்திய கூட்டணி காங்கிரசினுடைய கூட்டணிக்கு கிடைச்சிருக்கிற ஓட்டு அவ்வளவு 234. 293 இருக்கேப்பா பாஜகவுக்கு, பாஜக கூட்டணிக்கு நேரடியாக அவங்க ஆட்சி அமைத்து விடலாம்ல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். தனிப்பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைக்கவில்லை அப்படின்னா 272 சீட்டை வின் பண்ணியிருக்கணும். பாஜக தனி ஒரு கட்சியாக 240 சீட்டை தான் வின் பண்ணியிருக்காங்க. மீதம் இருக்கு 32 சீட்டுக்கு அவங்க யாரை தான் நம்பி ஆகணும்? கூட்டணியை தான் நம்பி ஆகணும். அப்ப இந்த கூட்டணி தான் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. தெலுங்கு தேசம் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் 16 தொகுதியிலையும், நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரினுடைய முதல்வர், JDU கட்சி 12 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. மகாராஷ்டிராவினுடைய ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா 7 தொகுதியிலும், பீகார்ல லோக் ஜனசக்தி அப்படிங்கிறது 5 சீட்டிலும், கர்நாடகாவில் JDS மற்றும் ராஷ்டிரிய லோக் தளம் தலா 2 இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கின்றன. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி. இந்த இடத்துல நான் சொன்ன ஆந்திராவிலிருந்து, அதாவது 16 தொகுதி அடங்கிய நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்கள், 12 இடங்களை கொண்டிருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள். நிதிஷ்குமார் அவர்கள் இந்த இந்திய கூட்டணின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, புள்ளி வச்ச இந்திய கூட்டணி. அந்த கூட்டணி உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவரே இந்த நிதிஷ்குமார் அவர்கள் தான். ஒரு கட்டத்தில் கூட்டணியெல்லாம் உருவாயிருச்சு. கூட்டணி உருவாகி மறுபடியும் ஒரு தொகுதி பங்கீடு அப்படி இப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ பிரச்சனை வந்தபோது நிதிஷ்குமார் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அங்கே விட்டு கிளம்புறார். இந்திய கூட்டணியை விட்டு கிளம்புறார். அப்படி கிளம்பி அந்த கிளம்பின கையோடி காங்கிரஸ்லேருந்து வெளியில வர்றார். ஜேடி அப்படிங்கிற ஒரு கட்சி, ஆர்ஜேடி அப்படிங்கிற இன்னொரு கட்சி. இந்த ஜேடி அப்படிங்கிறவர் தான் நிதிஷ்குமார், ஆர்ஜேடிபி அப்படின்னு சொல்றது யார் கையில இருக்குன்னா தேஜஸ்வி அவர்கள் கையில இருக்கு. இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தான் அங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க. புள்ளி வச்ச இந்திய கூட்டணியிலிருந்தும் காங்கிரஸ்ல இருந்தும் வெளியேறி இவர் எங்க சேர்றாரு, நேரா பிஜேபி கூட அலைன்ஸ் வச்சுக்கிறார். மறுபடியும் அவர் முதல்வராக இருக்கார். இதுதான் நிதிஷ்குமார் அவர்களுடைய வரலாறு. ரொம்ப கேவலமாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் வரலாறு இப்படி தான் இருக்கு. சரி, இந்த மனுஷன் காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு வந்தார்ல, அப்போ காங்கிரஸ்க்கு எப்படி போனார்னா மறுபடியும் பிஜேபியிலேருந்து தான் காங்கிரஸ்க்கே போனார். BJP Congress, Congress to BJP அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் அவர்கள் இப்போ வந்து நிற்கக்கூடியது ஒரு கிங் மேக்கராக பார்க்கப்படுகிறார். எப்படி? அவர் கையில் 12 சீட் அப்படிங்கிறது இருக்கு. ஆல்ரெடி 240 சீட்டு பிஜேபி கையில் இருக்கா. ஆந்திரா சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்லிட்டாங்க, நான் பாஜக பக்கம் தான் இருக்கிறேன். 16 தொகுதி 256 ஆயிருச்சு. 256 கூட இவருடைய ஒரு 12 சீட்டும் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் யார் ஆட்சி அமைக்க முடியும்? அந்த பக்கமாக இருக்கக்கூடிய பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் பாஜக ஆட்சி அமைத்தாலுமே RSS கை காண்பிக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இனி அடுத்த பிரதமராக இருப்பார் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் சொல்லியிருப்பதற்கான காரணம் என்ன? இந்த தேர்தல் அப்படின்னு சொல்லும்போது புள்ளி வச்ச இந்திய கூட்டணியில நிறைய வாக்குறுதிகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த வாக்குறுதிகளுக்கு ஒவ்வொரு பெயர் போட்டு ஒவ்வொரு மாநிலங்களிலும் அழைத்தார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக பாஜக என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா, இது மோடி கேரண்டி அப்படின்னு சொல்ற ஒரு அடைமொழி வைத்து அதன் அடிப்படையில் தான் இந்த தேர்தலை எதிர்கொள்றாங்க. அப்படி தேர்தலை எதிர்கொள்ளும் போது முக்கியமாக 272 தொகுதிகளை ஜெயிக்காத பாஜகவினுடைய இப்போதைய தலைவராக இல்லாட்டி பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் தோற்றுவிட்டார். ஏன்னா மோடி கேரண்டி தானே, மோடி கேரண்டி ஒர்க் ஆகல, எனவே மோடி அவர்கள் இங்கே பிரதமராக இருக்கக்கூடாது. அது இல்லாம RSSக்குள்ளேயே ஒரு புகைச்சல் இருக்கு. அதுலேயும் நிதின் கட்காரி அவர்கள் RSS கூட பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கமா RSSல இருந்து விலகி போறாங்க மோடியும் அமித்ஷாவும். தனியாக அவங்க என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, முடிவுகள் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி BJP RSS என்பது இன்றைய அரசியல்ல பெருசா பேசப்பட்டு வருது. சரி, இதெல்லாம் இவ்வளவு பெருசா பேசப்படும் போது அந்த புள்ளி வச்ச இந்திய கூட்டணியுடைய தலைவர்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்க?
ஆளும் கட்சியாக இருப்பதா எதிர்கட்சியாக இருப்பதா அப்படிங்கிறது தான். ஆளும் கட்சியாக இருக்கணும்னா அவங்க கிட்ட இப்போ கூட்டணி எல்லாமே சேர்த்து 243 இருக்கு. இன்னும் ஒரு 40 39லாம் கிடைச்சா போதும், என்ன செஞ்சிடலாம், அவங்க அவங்களுடைய ஆட்சியை அமைக்கலாம். இதற்கு யாருடைய உதவி வேண்டும்? கண்டிப்பா நிதிஷ்குமார் அவர்களுடைய உதவியும் வேணும். நிதிஷ்குமார் அவர்கள் நான் வந்து இந்திய கூட்டணிக்கு என்ன செய்கிறேன்ப்பா, என்னுடைய ஆதரவை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக அவங்களுக்கு ஒரு 12 சீட் கிடைச்சிருச்சு. மீதம் இருக்கும் சீட்டெல்லாம் இவங்க என்ன செய்வாங்க, ஒன்று அரசியல் பேரம் பேசி பண பேரம் பேசி திருப்பி எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி எடுத்தாங்கன்னா புள்ளி வச்ச இந்திய கூட்டணியும் என்ன செய்யலாம், ஆட்சி அமைக்கலாம். சரி, அந்த பக்கமாக பிஜேபி ஆட்சி அமைத்தால் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்பாங்க. முக்கியமான இலாக்காக்களை கேட்பாங்க, முக்கியமான பதவிகளை கேட்பாங்க. சபாநாயகர் பதவிக்கெல்லாம் இப்போ கடும் போட்டியாக இருக்கும். இந்த மாதிரி முக்கியமான பதவிகளையோ இல்லாட்டி முக்கியமான இலாக்காக்களையோ கேட்கும்போது பாரதிய ஜனதா கட்சி அதையும் விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வேற வழி இல்லை, கூட்டணி கட்சிகள் சார்பாகத்தான் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஸோ நிறைய விஷயங்களை அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த சாக்ரிஃபிகேஷனுக்கெல்லாம் பிஜேபி தயாராகி விட்டது என்றால் மட்டும்தான் அவங்களால ஒரு ஆட்சி அப்படிங்கிறத கொடுக்க முடியும். அதற்கு முன்னாடியே இந்த நிதிஷ்குமார் அவர்களுடைய பெயர் ஏன் அடிபடுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் சொன்னேன்ல, நிதிஷ்குமார் அவர்களும் தேஜஸ்வி அவர்களும் சேர்ந்து தான் ஆட்சி அமைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த தேஜஸ்வி அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் இப்போ பிரிஞ்சிட்டாங்க. ஒருத்தர் காங்கிரஸ்ல இருக்கார், ஒருத்தர் பிஜேபிக்குள்ள வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பிஜேபி கூட கூட்டணிக்கு வந்துட்டார். இந்த இரண்டு பேரும் ஒன்னா என்ன செய்யறாங்க, அங்க ஃபிளைட்ல டிராவல் பண்றாங்க. அந்த வீடியோ இன்னைக்கு வைரலாக மாறுது. ஏன்னா நேத்துல நிதிஷ்குமார் அவர்கள் எதுவுமே பேசலையா. அப்ப நிதிஷ்குமார் அவர்கள் எந்த பக்கம் போவாரு, அதன் பிறகு அரசியல் மாற்றம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரும் குழப்பமாக இருக்கிறது. சரி, இந்த குழப்பத்துக்கு மத்தியில் இது இந்திய லெவலில் இருக்கக்கூடிய குழப்பம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டு லெவலில் இருக்கக்கூடிய குழப்பம் எதுவுமே கிடையாது. 40 தொகுதிகளும் டிஎம்கே தமிழ்நாடு பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லி 40 சீட் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் இன்னொரு பக்கமாக வளர்ச்சி அடைந்த கட்சிகளாக இப்போது பார்க்கப்படக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அந்தஸ்து உயர்ந்திருக்கும். 8% வாக்குகள் வாங்கிட்டாங்கல்ல, ஸோ மாநில கட்சியாக அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைத்து விடும் என்பதுதான். இனி வந்து இந்த சின்னம் அப்படிங்கிறதுக்கு இவங்க கடுமையான போட்டி வேண்டாம், எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தனித்தனியாக இவங்களே போய் செக் பண்ண வேண்டாம். இதெல்லாம் தேர்தல் ஆணையமே என்ன செஞ்சிடும், இனிமே வந்து பட்டியலிட ஆரம்பித்து விடும். இதே மாதிரி மாநில கட்சி அந்தஸ்தை விடுதலை சிறுத்தை கட்சியும் அடைந்திருக்கிறது. ஸோ விசிகாவும் 2 தொகுதியை வின் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அந்த வின் பண்ணினதும் அவங்களுடைய ஓட்டுகளையும் பார்க்கும்போது அவங்களும் ஒரு மாநில கட்சியாக மாறிவிட்டார்கள். அப்போ 2 கட்சிகள் புதுசாக மாநில கட்சியாக உயர்ந்து இருக்கிறது. இன்னொரு பக்கமா தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை காலுண்ட விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த திமுகவே பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகத்தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களுடைய ஓட்டு விகிதம், அவங்களுடைய ஓட் ஷேர் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக மாறி இருக்கு. ஸோ பாஜகவும் மிகப்பெரிய அளவில் என்ன செய்ய வேண்டியதாக இருக்கும், கடின உழைப்பை போட வேண்டியதாக இருக்கும் இதே தமிழ்நாட்டுக்குள்ள. அப்போ அண்ணாமலை அவர்கள் இனி மாநில தலைவராக இருப்பாரா இல்லையா? ஏன்னா அவர் வந்து எந்த பெரிய மாற்றமும் வரலையே, அவர் என் மண் என் மக்கள் அப்படிங்கிற பாத யாத்திரையில எந்த விதமான முன்னேற்றமும் இல்லையே அப்படின்னு சொல்லியும் கொஞ்சம் பேர் அவருடைய அந்த ஒரு தோல்வியை காண்பிக்கிறார்கள். இது தோல்வி கிடையாது, எங்களுக்கு இவ்வளவு ஓட்டு கிடைச்சிருக்கு, இது அண்ணாமலை அவர்கள் தான், கண்டிப்பா பிஜேபி வளரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க தனியா இருக்காங்க.
ஸோ எது எப்படி இருந்தாலும் நிறைய குழப்பங்கள் இன்னும் ஒரு இரு தினங்களுக்கு இருக்கத்தான் செய்ய போகுது. அந்த குழப்பங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு இது எப்படி நல்லதாக மாறும் உங்களுடைய வாழ்க்கைக்கு, அதாவது என்னையும் சேர்த்து தான் நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய அடுத்த 5 வருடங்களில் இவங்க என்னெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களை இந்தியா முன்னேறி வந்தது. இனி அடுத்ததாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படிங்கிறதுல பல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஃபாரின் பாலிசியிலிருந்து எல்லாமே மாறுபட வாய்ப்புகள் இருக்குது. இந்தியாவில் நினைச்ச மாதிரி சட்டங்களை அவங்களால இனிமேல் போட முடியாது. ஜனநாயகம் அப்படிங்கிறது மறுபடியும் இங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது குழப்பத்துடன் சேர்ந்த ஒரு அரசியல் முடிவை இன்று நாம் எதிர்பார்க்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த டாக்கிங் கார்டு வேணும் அப்படின்னா 299க்கு kidsbestie.com கீழே அதற்கான லிங்க் இருக்குது. நிறைய ப்ராடக்ட் இருக்குது, போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.